வலவ் தரா இதில் ஸாலிமூன், அநீதி இழைத்தோரை நபியே நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், அநீதி இழைத்தோரை நபியே நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த பயண நேரத்தில் வானவர்கள் நம்மிடத்திலே கேட்கிற கேள்வி, அந்த பயண நேரத்தில் நாம் சொல்லுகிற பதில் நம்முடைய தாய்க்கு கூட தெரியாது, அருகிலே இருக்கிற மனைவிக்கு கூட தெரியாது, பக்கத்திலே இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட தெரியாது. அது அப்படிப்பட்ட ஒரு ரகசிய உரையாடல். நீ திருந்த வேண்டும் என்பதற்காக, உனக்கு உணர்த்துவதற்காக. திருந்துதல் பயனளிக்காத நேரம் உணர்த்தி நீ பதில் சொல்லுகிறதெல்லாம் அந்த வானவர்கள் பட்டியல் போட்டு அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். கேட்பார்கள் அவர்கள், அவர்கள் கேட்பார்கள். அல்லாஹ் கேட்கிறான், வலவ் தரா இதில் ஸாலிமூன், அநீதி இழைத்தோரை நீர் பார்ப்பீர்கள். ஃபீ அமராத்தில் மௌத், அந்த விடைபெறும் பயண நேரத்தில், அந்த மௌத்துடைய சக்கராத்துடைய நேரத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள். வல் மலாயிகத்து பாசித்து ஐதீஹிம் வ அஹ்ரிஜு அன்ஃபுஸக்கும், அவர்கள் தங்களுடைய ரெண்டு கரங்களையும் விரிப்பார்கள் அந்த பாவியை நோக்கி. அஹ்ரிஜு அன்ஃபுஸக்கும், உடம்பிலே இருக்கிற அந்த உயிரை நீயே வெளியே, கைகளை விரிப்பார்கள். அந்த நேரத்தில் அல் யௌம துஸ்ஸௌன அதாபல் ஹூன், வேதனையை நோக்கி, அல்லாஹ்வுடைய கோபத்தை நோக்கி உன்னுடைய பயணம் புறப்படட்டும், உன்னுடைய பயணம் அதை நோக்கித்தான் இன்றைய தினம் இருக்க போகிறது என்று அல்லாஹ் சொல்லுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திருக்குர்ஆனில் பக்கம் பக்கமாக அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன தத்தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம், அநியாயக்காரர்களுடைய அந்த பயணத்தை நோக்கி வானவர்கள் வரும் பொழுது ஃபஅல்கவு ஸலம மா குன்னா நஅமலு மின் சூ, நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லையே, அநியாய பாவத்தை சுட்டிக்காட்டும் போது திருந்த மனமில்லாமல் வாழ்ந்தானே அவன் சொல்லுகிறான். ஆயிரம் ஆயிரம் வசனங்களை ஜும்மாவுடைய மேடைகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் திருக்குர்ஆன் வசனங்களை படிக்கும் பொழுதும் கேட்டு உணர வேண்டிய மனிதன் கதறுகிறான், பதறுகிறான். நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லை, மோசமான அந்த விடைபெறும் பயணத்தை நோக்கி எங்களை அழைத்து செல்லாதீர்கள், நாங்கள் ஒரு அப்பாவி என்று கதறுகிறான், கூப்பாடு போடுகிறான். இன்னல்லதீன தத்தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம், மேலும் அவன் சொல்லுகிறான், காலூ ஃபீமா குன்தும், நீங்கள் உலகத்தில் வாழும்போது என்ன நிலையிலே இருந்தீர்கள் கேட்பார்கள் அந்த.